ஏம்மா, நீ என்ன படிச்சிருக்க?
அதெல்லாம் எதுக்கு?
சொல்லேன்.
ஜிஎன்எம்.
சரி, நீ ஜிஎன்எம் நர்ஸு. நான் ஒன்று உன்ட்ட ஒரு கேள்வி கேட்பேன், சொல்லியா? பதில் சொன்னீங்கன்னா இந்த மாதிரியே லேஸு பார்த்துக்கோ.
என்ன தருவீங்க? பத்து லட்சம் தருவீங்களா?
பத்து லேஸ் வாங்கி தரேன்.
கேளுங்க.
தமிழ் மாதங்கள் சொல்லு பார்ப்போம்.
தமிழ் மாதங்கள்.
சொல்லு.
தமிழ் மாதங்கள்.
அதான் த த சித்திரை, வைகாசி, அது ம் மாதம் சொல்லு.
தமிழ் மா ஆ சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி, ஆவணி,
ம். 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 ம்.
மார்கழி,
ம். சரி.
கார்த்திகை,
சரி.
தை, மாசி, பங்குனி.
ம். சரி. எத்தனை மாதம் சொன்னப்பா?
பன்னெண்டு மாதம் கரெக்டாக சொல்லிட்டேன்.
நீ க நீ போ, இந்த இந்த வீடியோ யூடியூப்பில் போட்டுருவேன்.
நீ கேவலமாக நினைப்பாங்க.